சிவோகம். ஸ்ரீ லோக பகவத்யே நம. ஸ்ரீ lalitha திரிபுரசுந்தரியே நம. அனைத்து அன்பர்களுக்கும் அகமும் புறமும் பசுமை நிறைந்த அன்பான வணக்கங்கள். வீரபத்ரனும் பத்ராவான ஸ்ரீ பகவதியும் அனைத்து அன்பர்களுடைய அனைத்து தேவர்களுடைய ஆசிகளையும் பெற்றுக்கொண்டு இரண்டு பேரும் கைகோர்த்து விரைந்து செல்கிறார்கள். எங்கே செல்கிறார்கள்னு பார்த்தோம்னா, ஸ்ரீ lalitha திரிபுர சுந்தரியாக விளங்கக்கூடிய ஆதிபராசக்தி அன்னை குடியிருக்கக்கூடிய ஸ்ரீ லலிதவனம் என்று சொல்லக்கூடிய சக்கரபீட நிவாசத்திற்கு செல்கிறார்கள். அந்த இடத்துல ஆதிபராசக்தியாக விளங்கக்கூடிய அன்னையை தரிசனம் செய்ய வேண்டும் அப்படின்னு போறாங்க. போற வழியில ஒரு அழகிய மலர்ச்சோலையின் உள்ளே குளத்தில் இருக்கக்கூடிய தாமரை மலர்களை எல்லாம் நிறைய எடுத்துக்கிட்டு பகவதி சொல்றாங்க, வீரபத்ரா, நாம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய சக்கரபீடத்தின் மீது இந்த புஷ்பங்களை எல்லாம் அர்ச்சனை செய்து மனமுருகி அன்னையை பிரார்த்தனை செய்ய வேண்டும் அப்படின்னு. வீரபத்ரர் கேட்கிறார், ஆஹா, ஆதிபராசக்தியை தரிசனம் பண்ண போறோமா? மும்மூர்த்திகளுக்கே காத்திருந்து தான் தரிசனம் கொடுப்பாங்களாமே, அப்படி இருக்கக்கூடிய அன்னை நமக்கு தரிசனம் தருவார்களா அப்படின்னு கேட்கிறார். அப்பொழுது பகவதி சொல்கிறார்கள், தூய மனதோடும் அன்போடும் பரிசுத்தத்தோடும் அன்னையை பிரார்த்தனை செய்தால் அன்னையின் தரிசனம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய சக்கரபீடத்திலே இந்த புஷ்பங்களை எல்லாம் போட்டு அர்ச்சனை செய்து பிரார்த்தனை பண்றாங்க. அழகான ஒரு பேரொளி, அந்த பேரொளியிலே கரும்பு வில்லும் அங்குஜ பாசாங்குசமும் பஞ்சபானமும் கையில் ஏந்தி ராஜராஜேஸ்வரியாக அன்னை இருவருக்கும் காட்சி அளிக்கிறாங்க. இரண்டு பேருக்கும் வார்த்தைகளே இல்லை. இவ்வளவு பேரழகா, இவ்வளவு அழகு பொருந்திய அன்னை ஆதிசக்தியின் தரிசனம் நமக்கு கிடைத்ததுன்ற சந்தோஷத்துல இரு கரம் கூப்பி வணங்கி அந்த இடத்துல உருகி நிற்கிறாங்க. அன்னையான ஆதிசக்தி அவர்களுக்கு ஆசி வழங்கி இருவருக்கும் எப்பொழுதும் என்னுடைய பரிபூர்ண ஆசிகள். அது மட்டுமல்லாமல் பகவதிக்கு உனக்கு எப்பொழுதும் துணையாக சப்த மாதாக்களை உன் கூடவே இருக்கும்படி ஆசி வழங்குகிறேன் அப்படின்னு ஆசி வழங்கி அனுப்புறாங்க. இந்த ஆசிகளை எல்லாம் பெற்று அழகாக போகும் வேளையிலே அந்த இடத்துல தக்ஷன் பயங்கரமான சூழ்ச்சி பண்றான். நேரா போய் மந்திரவாதியை பார்த்து, இந்த மாதிரி இந்த குழந்தைகளை எதிர்க்க வேண்டும், வரக்கூடிய இந்த சக்திகளை நாம் எதிர்க்க வேண்டும், அதற்கு ஏதாவது ஒரு பிரயோகம் செய்யணும்னு அந்த மந்திரவாதி கிட்ட போய் நிற்கிறான். அந்த மந்திரவாதியோ, யாரு அவ்வளோ பெரிய sakthi பார்த்துருவோமே அப்படின்னு மாயமை தடவி பார்க்குறான். யாருன்னு பார்த்தா இது ரெண்டும் குழந்தை வடிவில் சிரிச்சுண்டு அழகாக நிற்கிறது. இந்த மந்திரவாதி சொல்கிறான், இவ்வளோண்டு குட்டி பசங்க சிரிச்சுண்டு சின்ன மழலை மாறாமல் இருக்கு, இதுக்கா இவ்வளோ பயம் உனக்கு, சும்மா தூசி மாதிரி தட்டி விட்டுடலாம், நீ கவலைப்படாத அப்படின்னா. தக்ஷன், சாதாரணமாக நினச்சிடாத, அது சிரிச்சுண்டு சின்னதாக இருக்குன்னு பார்க்காத, ஆள் சின்னதாக இருந்தாலும் அதோடைய sakthi மிக பெருசு, கனவுலேயே என்னால் பார்க்க முடியல, அந்த அளவுக்கு கொடூரமாக என்னை பயமுறுத்துறது. நீ என்னன்னா அதை சின்ன குழந்தைங்கன்னு சொல்கிற, நீ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு எச்சரிக்கை செய்கிறார். அந்த மந்திரவாதி, கவலைப்படாதீர்கள், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, ஒன்றுமே இல்லாத விஷயம், இதற்கு ரொம்ப யோசனை பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. பல காலம் பலவிதமான பூஜைகள் செய்து என் கிட்ட வேலைகளெல்லாம் போய் செய்யக்கூடிய ஒரு மகா கொடுமையான sakthi ஒன்று இதில் அடைச்சி வச்சிருக்கேன். இதை நான் வந்து பிரயோகம் பண்ணி அங்கே அவர்களுக்கு ஏவலாக விட்டு அங்கே ஒரு வழி பண்ணுறதுக்கு நான் தயாராகிட்டேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு மந்திரவாதி சொல்கிறான். என்ன சொல்கிற அப்படின்னு ராஜா கேட்கும்போது சொல்கிறான், இதுக்கு பேர் தான் குட்டிச்சாத்தான்னு பேர். இது வெட்டிட்டு வா அப்படின்னு சொன்னால் வேரோட பிடுங்கிட்டு வந்துடும், அந்த அளவுக்கு இதற்கு sakthi ஜாஸ்தி. பல காலம் பலவிதமான நரமாம்சங்கள் ரத்தங்கள் இதெல்லாம் கொடுத்து அதுக்கு இஷ்டப்படையல்களையெல்லாம் சேர்த்து இதை உள்ள சேர்த்து பல சக்திகள் வாய்ந்த ஒரு மகா சக்தியாக நான் இதை வச்சிருக்கேன். இது போய் அவர்களை ஒரு வழி ஆக்கிடும், நீ கவலைப்படாத அப்படின்னு ராஜாவுக்கு ஒரு அளவுக்கு சமாதானத்தை படுத்தி அனுப்புகிறான். தக்ஷனும் தலையை ஆட்டிக்கொண்டே போறான். இந்த kuttichathan எப்படி போய் பகவதி கிட்டையும் வீரபத்ரன் கிட்டையும் எதிர்க்க போகிறது அப்படின்ற விஷயத்தை தொடர்ந்து நாமும் அடுத்த பயணத்திலே சந்திப்போம். ஸ்ரீ லோக பகவத்யே நம.
ॐ श्रीलोकभगवत्यै नमः।